மலைய தாண்ட ராமையா கடலை தாண்டா ராமையா சொல்லுவாங்களே புருசன் பேர் ராமையாவா எப்படி ஐயா ராமையா

நம்ம கடையில் எல்லாமே சபாடா தானேடா என்னப்பா இது வழுக்க எழுதி கேட்ட எடுத்து இந்தாப்பா வச்சிட்ட ஒரு எழுதி வெட்டுப்பா என்ன பாக்கற என்னங்கடா எழுதி கேட்ட மொறிச்சு மொறிச்சு பாக்குறீங்க பரவ போறதுக்கு வெட்டி வெட்டி கொடுக்கறீங்க நான் காசு கொடுக்கல கேக்குறேன் வெட்டுடா நாயே நாயே

மனுஷனோட மருபக்கத்தை வச்சு என்னடா பண்றது ஆமா உனக்கு மறுபக்கம் ஏது எல்லா பக்கம் ஒரே பக்கமா தெரியுது என்னடா வேலை வெட்டி போனியா குட்டி விட்ட நாய் மாற இங்கேயே சுத்திட்டு இருக்கேன் என்ன பண்ண சொல்ற அன்னைக்கு வந்து வேலை கட்டேன் தரவே மாட்டேன்னுட்டாரு நீயாச்சும் ஒரு வாரத்தை சொல்லி ஒரு ஓரம் உட்கார வைக்கக்கூடாதா அட போடா நானே சம்பளம் கூட கெடுத்து குடுக்க வேண்டான்ட்டா ஆமா இவ்வளவு சம்பாதிக்கிறாரு இதை வச்சிருந்தாலும் என்ன பண்ண போறாரு அட தவிச்ச வாய்க்கு எள்ளி சாப்பிட வர்றாங்க அவங்களுக்கே என்கிட்ட குறைச்சு கொடுக்க மாட்டேங்கிறான்ட்டா வடிவேலு இந்த காலத்துல நல்லது காலம் இல்ல அநியாயத்தை அணியாயத்தால தான் கேட்கணும் முனுசையுமா

நக்கல் வேண்டாம் என்ன பேசிட்டு இருந்தீங்க இவன் மாமா சிங்கப்பூர்ல இருக்காரா பணம் அனுப்புகிறேன் தொழில் செய்யணும் சொன்னாரன் அதான் என்ன தொழில் செய்யலாம்னு என்கிட்ட கேக்குறான் என்னடா எவன கேட்டாலும் சிங்கப்பூர்ல இருந்து பணம் வருதுங்கிறீங்க ஜெர்மன்ல இருந்து பணம் வருதுங்கிறீங்க அமெரிக்காவுல இருந்து வருது துபாயிலிருந்து வருதுங்கிறீங்க அப்போ நம்ம நாட்டுல பணமே இல்லையா இருந்த பணமெல்லாம் என்னடா ஆச்சு ச்சே சின்ன பையன் கேட்கறேன் நல்ல வார்த்தை நாள் வார்த்தை சொல்லுங்கடன் கோயமுத்தூர் லட்சுமி மில்லுக்கு பக்கத்துல நூறு ஏக்கர் நிலம் காலியா இருக்கு அத வாங்கி ஒரு மில்லு கேட்டு சொல்றியா என்ன என்னடா எங்க என்னடா நின்னன்ன ஒன்ன முண்டாபலில் சோப்பா காசு இல்லாமல் இது நாய் இதுக்கு என்ன தொழில் தெரியும் எந்த தொழிலையும் செய்யலாம் ஆனா அதுல ஒரு நேர்மை இருக்கணும் என்ன மட்டுமா கண்ட நேரத்துல கண்ட இடத்துல இருந்து பேசிட்டு இருக்காதீங்க காத்து கருப்பு வரும் என்னடா அடிச்சிருவோமா அடிச்சிட வேண்டியதான் நகரே அப்பாடா

பீர் சாப்பிடுறீங்க பிராந்தி சாப்பிடுறீங்க கள்ள சாராயம் சாப்பிடுறீங்க பட்ட சாராயம் சாப்பிடுறீங்க வீடு பத்தி அறிஞ்சா பயிர் சர்வீஸ் உங்க பத்தி அறிஞ்சா எளி சர்வீஸ் என்ன நம்ம டைலாக பேசுற நம்மளவே ஃபாலோ பண்ற ரொம்ப தப்பாச்சு

வகத்துக்கு என்ன பாடுபட இருக்குது போடுங்க என்னடா இது நாடு உங்களால யாரும் கோயிலுக்கு வர முடியாது கட்டதுங்கடா ஐயா ஐயா ஏதாவது பிச்சை போடுங்க என்னடா அது

தொழில் தொழில்நடா புரியா ஆமா இப்ப என்ன செய்யறான் போறான் போய் பணத்தை போடுறான் நல்ல உடனே போய் ஒண்ணுமே எனக்கு சாப்பிடுறா என்ன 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 வச்சுட்டு என்னன்னு இளனியாவத்தை தென்னங்கண்டி ஆவாரத்தை இறங்கிட்டீங்க இளநியா தாப்பா வச்சிருந்தேன் மாச கணக்கில் விற்காம அது முளைச்சி தென்னங்கண்ணா ஆகி போச்சு நான் இந்த சனியின உழைச்சிட்டு வேற வியாபாரம் பண்ணலாம்னா பணம் கிடைக்க மாட்டேங்குது அட கண்றாவியே உங்களுக்கான இந்த நிலமை ஏண்ணே உங்களுக்கு பணம் நானே வேணா நூத்துக்கு ரெண்டு ரூபான்னு வட்டி கொடுக்க ஆள் இருக்கணும்னு நமக்கு ஆள்றா அது என்ன எவ்வளவு பெரிய ஆள் நம்மாள ஏப்பா எனக்கு இந்த கடன் எல்லாம் வாங்கி சிக்கல்ல மாட்டி பழக்கம் இல்ல என்ன விட்டுரு உங்களுக்கு என்னால செருப்புக்கு டோக்கன் சிஸ்டமா அவ்வளவு பெரிய உட்காருங்க என்ன உட்கார்ந்து பாட்டி பெரிய பாத்தி இருக்கும் போட்டு இனிமே இந்த அழுகிற தேங்காய் வியாபாரம் வேண்டாம் ஒரு பத்தாயிரத்தை வாங்கி அரிசி அரிசிமண்டி வெச்சு பெரிய ஆளாயிர வேண்டியதான் மகராசன் நல்ல நேரத்துல பணம் கொடுத்தாப்பா சார் ஏய் பெரிய தொலையா போச்சே டேய் நான் என்ன பிச்சக்காரனா ஏண்டா சும்மா சார் இருக்காரன்னு கையில நட்ட வெச்சிட்டியடா போடா கையை நீன்னு போடா நானா எது போடா போடா இந்த வீட்ல கைய நீட்ட விட மாட்டாங்கடா கப்பா ஹ்ஹா நீங்களா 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 ஒரு மந்தையில் இருந்து இரண்டு ஆடுகள் வேறு வேறு பாதையில் போய்விட்டன

பாத்தியா என்ன சொல்லிட்டு போற ஒரு நல்ல பாத்தியா குட்டி சொன்னா நொல்லு பாத்தியிருக்கே அம்மா அம்மா எனக்கு தர்மம் பண்ணுங்க மக்களை பத்த மகராசி பிள்ளைய பத்த வந்தீங்களா எனக்கு தர்மம் பண்ணுங்க

எங்களுக்கு பிச்சை கிடைக்காதியா பாரு ஓ கவர்மெண்ட் ஜாப் போறாரு போற சோரி நாயி அந்த முக்கிய போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது அதுக்கு பாரு என்னமா குடுக்கறது நல்லா இருக்கோ என்ன அங்கேயும் சுத்தியும் இவங்கிட்ட கொண்டு வந்து போடுற

என்னை இந்த கும்பல்ல போட்டாங்களே நான் இவங்க யாரு புலிய பார்த்து பூர சூடு போட்ட கதையாகி போச்சு ஏன் நமக்கு மறுபாடு கொடுக்கத்தானே அரசாங்கம் அடைச்சிருக்காங்க கவலைப்படாது என்ன தொடாத

ஒருத்தருக்கு ஒரு தொழில் தாண்டா தெரியும் பல தொழில் தெரியவே தெரியாது சும்மா தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறது இது தப்பு இல்லையா கண்டிப்பா ஜனங்களை ஏமாத்துற மாதிரி இல்லையா ஆமா இதுல இருந்து எனக்கு ஒண்ணு தெரியுது என்ன அன்னையும் பிதாவும் உன்னறி தெய்வம்னு அவ்வார சொன்னது எனக்கு தெரியுது ஆஹ் அந்த மாதிரி ஔவையை கூப்பிடுவாங்க பா அம்மங்கா இது தெரிஞ்சுட்டு வாராரு லையை கூப்பிடுவாங்க ஞானப்புறம் வாங்கினான்